ನಮ್ಮ ತಿರುವೂರ್ ವಾರು ಮಂಡ ಕಾನ್ಸ್ಟಿಚ್ಯುವೆನ್ಸಿಗೆ ಕೌಂಟಿಂಗ್ ಸೆಂಟರ್ ಅರೇಂಜ್ಮೆಂಟ್ ಅಲ್ಲ எப்படி பண்ணிருக்காங்க அதை பாக்குறதுக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர் காவல்துறை ஆணையர் அவர்கள் இங்க வந்திருந்தாங்க அப்புறம் நம்ம எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்துட்டு இங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க நம்ம எல்லாம் நம்ம பார்த்துட்டு எல்லா ஏற்பாடுகள் சந்தோஷஜனமா இருக்கிறது ஸோ எல்லாம் எல்லாம் ாங்க கமிஷனர் அவர்களும் அவங்க பாதுகாப்பு எல்லாம் போதுமான அளவுல குடுத்துட்டு அத நல்ல முறையில வச்சிருக்காங்க பாதுகாப்பான முறையில வச்சிருக்காங்க நீலகிரி உள்ளிட்ட மாவட்ட ஒண்ணும் இல்ல சிஓ ஒரு சில பாக்கணும் டெய்லி வந்து பாக்குறாங்க ஆர்ஓ வந்து டெய்லி பாக்குறாங்க

நம்ம இதுல முக்கியமா பார்த்தா நீங்க வெயில் காலமா இருக்கிறனால நம்ம எலெக்ஷன் ஸ்டாஃப்க்கு போதுமான அளவுக்கு ஹைட்ரேஷன் ஃபர்ஸ்ட் ஹைட்ரேஷன் நம்ம போலிங் ஆஃபிஷியல்ஸ் போலீஸ் ஆஃபிஷியல்ஸ் எல்லாத்துக்கு ஃபர்ஸ்ட் அவங்க ஹெல்த் முறையில் எப்படி அவங்க இது நல்லா ஏன்னா இது ஒரு லாங் ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே நமக்கு கன்ஸ்டண்டாக பாதுகாப்போடு இருக்கணும் ஸோ அந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம் அதுக்கு அப்புறம் நம்ம ட்ரைனிங் அது கவுண்டிங்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்கப்படும் அதுக்கு நம்ம ஏற்பாடு டில பாக்குறாங்க போலீஸ் சார்பா இங்க நம்ம எப்படி நம்ம பாதுகாப்பு இதெல்லாம் பாக்கணும் அதுவும் பாத்துருக்காங்க எல்லா எல்லா நாங்க இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு தலைவர்கள் எல்லாம் எப்ப நடைமுறைக்கு வரப்போது ஏன்னா எல்லா அரசியல் திறனும் கோரிக்கை வைக்கிறாங்க இந்த தண்ணீர் பந்தல் உள்ளிட்ட பல விஷயங்கள் எல்லாம் பெண்டிங்ல இருக்கு இது எப்பதான் நம்ம எப்ப எப்போ நமக்கு அரசாங்கத்துல இருந்து பொலிட்டிக்கல் பார்ட்டில இருந்து நமக்கு ரிக்வஸ்ட் போறதோ நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஆனிஸ்ட் அதுக்கு உத்தரவு எல்லாம் வாங்கிட்டு நம்ம இது பண்ணிருக்கோம் சமீபத்துல தண்ணீர் பந்தலுக்கும் அதே மாதிரி அப்ரூவல் வந்துருச்சு பண்ணியிருக்காங்க சோ கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல அது இல்ல டெல்லியில இருந்து என்ன ரிப்போர்ட் வந்துருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து என்ன ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க நீங்க கொடுக்குற இப்போ இப்போ ஒரு பாராளுமன்ற எலெக்ஷன் போயிட்டு ஸோ சோ இது நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்ல ஆல் ஓவர் இந்தியாது இருக்கிறதுனால ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு சில விஷயங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இந்தியா முழுவதுமா இது எப்படி இருக்கும் அது ஆராய்ச்சி பார்த்துட்டு அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க அந்த அடிப்படையில நாங்க அதுக்காக நம்ம எடுத்தது காலேஜ் கவுண்டிங் இதுக்கு அது அவங்களுடைய காலேஜ் அத்தாரிட்டிகள பேசிட்டு அது ரொம்ப முன்னாடியே இதை எடுத்திருப்பாங்க ஏற்பாடு எல்லாம் பண்ணிருப்பாங்க

இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் கூட அதுக்கு சம்மந்தப்பட்ட என்னென்ன டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணுமோ அப்படியே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க டிஸ்குவாலிஃபைடு பண்ண வாய்ப்பு இருக்குமா சார் ஒரு வேலை இது மாதிரி ஆதாரங்கள் நிரூபிக்கக்கூடிய இது எல்லாத்துலேயும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஃபைனல் ஒரு முடிவு அவங்களோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சார் டெல்லியில் முடிவு எடுக்க முடியும் தனியாக எதுவும் டெல்லியில் பண்ணிட முடியும் ரிப்போர்ட் ஒவ்வொரு இதுக்கு நம்ம கேதரிங் பண்ணிட்டு சிஓ சார்பாக அப்சர்வர் சார்பாக நம்ம எஸ்பெண்டிச்சர் அப்சர்வ் சர்வா இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போட்டுருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷன்ல இப்பமே ரிப்போர்ட் டெல்லிக்கு அனுப்பி இருக்கீங்களா இப்ப இந்த விவகாரம் சமரமா டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பி இருக்கீங்களா இந்த நாலு கோடி விவரம் குறிப்பா எலெக்ஷன் கமிஷனுக்கு நிறைய நமக்கிட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க அதுதான் அப்பப்போ அப்படி الناங்க நன்றி நீங்க தமிழக முழுதெல்லாம் வாக்கெண்ண முறைகள் ஆயுசையை எடுத்துக்கிட்டீங்களா